ஓ மேடம், பேம்பர் இப்படி தான் எடுக்கிறான் சும்மா. இதுக்கு யாரா முதல் முதல் போன
பொக்கணையில குளிக்கிறதுக்கு டீம் போய் கொண்டு இருக்கு. முதல் ஒரு கிலோமீட்டருக்கு அதிவேகமாக ஆக்கள் நடப்பினோம். ரெண்டாவது கிலோமீட்டருக்கு வேகம் குறையும். மூன்றாவதுக்கு எல்லாம் குப்புறப்படுத்துறோம்.
படுத்துருவாங்க, எல்லாம் படுத்துருவாங்க.
ஃபுல்லாக படுத்து.
என்ன அதை நாங்கள் வச்சிருப்போம்.
அண்ணா தெரியுது நீட்டா.
டேய் சின்ன பேக்கண்டா.
அம்மாளாஜி எல்லாரும் போறோம், எல்லைய பிரட்டுறோம், திரும்பி வாரோம். ஓகே ரெடியா?
திருப்பி வெளியே சந்தோஷம்.
எல்லாம் எடுத்து சொட்டா தின்னு
இந்த
என்ன புல் டேங்குக்கு எல்லாரும் லைனுக்கு நிற்குது. என்ன எல்லாரும் புல் டேங்கோடா? ரே சிந்துரே ஆட்டு காட்டுறா, ஆட்டு காட்டுறா வந்துட்டாங்க.
எந்த குலம் அண்ணா, எந்த குலம்?
என்ன புல்லோ எங்கடா போறோம்?
பண்ணெடுக்க போறோம். ஆத்தல் ஆத்தல் ஆத்தல்.
அது சத்தமா கத்துறாளோடா. கேக்கு வீட்டுல கேக்கு. சுத்தி கொண்டு வா, கொண்டோ கொண்டோ.
ஆடுக்கு ஒருத்தருக்கு முன்னாடி. ஓகே சக்கரை.
அடிரா. ஓகே, முருவண்டி தரிசனத்தோட எல்லைய பிராட்டுறாமா வாங்க பிள்ளையால. என்ன ஹெல்மெட்டை மட்டும் கிடக்குது இதுல பாக்காங்க, மொத்த தலை மிஞ்சால அடக்கு.
Welcome you.
எங்க போறீங்க?
எங்க போறோம்? விரட்டுறாக்கு போறோம். எல்லாம் தண்ணியெல்லாம்.
காட்டுப்பூச்சி அன்கோ அன்கோ.
கடுப்புக்கு
எல்லாம் நிறைய விடுவானுங்களா? கரண் காணுங்கடா எடுங்க.
எல்லை கிரிப் டேய் டெவர்சிட்டு அங்கே கலண்டு போச்சா? ஆறு கை சொத்தியாரா? நீ எறியாத எறிவாங்க.
குடி குடி.
பிவிசன் ரூமுக்கு படுத்துட்டு பாத்ரூமுக்கு படுத்துட்டு
அது ட்ரிபிள் சொட்டு டபுள் சொட்டு சக்கரை. இதுக்கு போன போலீஸ்காரர் நின்ற மாதிரி பெரியலுக்கு நின்ற மாதிரி. அது என்ன கிடந்துருள்ளது கட்டில்.
டேய் எங்கே நிற்கிறோம் சொல்லுவோம். எல்லையில நிற்கிறோமா. விஷயம் என்னென்னா வந்தாச்சு, ரூம் எடுத்தாச்சு. ரூம் எவ்வளோண்டா அவங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு சொல்கிறேன். நாங்கள் ஒரு 10 பேர் வந்தாங்களாண்ணே. ஸோ இப்போ எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய ரூம் ஒன்று எடுத்தது, அட்டாச் பாத்ரூமோட. வேறு பாத்ரூமும் இருக்குது வழியில். நாங்கள் ஸ்டே பண்ணுற ஹோட்டல் இதுதான். சரி, அதில் இந்தியாவில் அவுட்டு பேக் பின்னுக்கு பேக்ரவுண்டை நாங்கள் காட்டுறோம் பாருங்க. 15,000 சொல்லி 13,000க்கு எடுத்து நாங்கள் எல்லாரும் இப்போ நித்திரை இருக்கணும். ஒரு 2-3 மணி நேரம் தான் நித்திரை கொள்ளலாம். இப்படியே போகிற லொக்கேஷன் என்ன விடம் பண்ணுறது என்னன்றது அடுத்த கட்டத்தில் பார்ப்போம். சரியா? நான் இப்போ இது இந்த பேக்ரவுண்ட் அங்கே எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். சரியா? செம்ம ஆற்றுல இருக்குது. நான் அதை சூரியன் ஒரு உதிப்பை பார்ப்போம்டா செட் ஆகல போட. எப்படி இருக்குது? செமையாக இருக்குது. இதில் ஒரு பூ கொண்டு வந்து நல்ல அழகாக இருக்குது. அதுலேயும் ஒரு நல்ல பூ இருக்குது. விடிய தான் எடுக்க இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற நிலவரம். சரியா? இந்த எங்களோட பைக் எல்லாம் அதில் நிற்கிது. போட்டெல்லாம் அப்படியே வந்து அப்படியே உயர்ந்து உயர்ந்து போகும். இந்த கிரைக்கு அந்த கிரைக்கு அது உங்களுக்கு தெரியும் தானே. இதுதான் போய் நல்ல பறவைகளோட சத்தமா. வா, அப்படியே உள்ள அடுத்த லொக்கேஷனுக்கு வலிக்கிறதுக்கு ஃபுல் ரெடியா.
சரக்கினா
7 மணிக்கு வலிக்கிறேன், இப்போ 10 மணிக்கு தான் வலிக்கிற கட்டத்தில் இருக்குது.
அப்ப நான் மேலே இருக்கிறேன். வீரப்பாறையில முட்டு கொடுத்துருந்தேன்.
இவ்வளோ எப்படி இருக்குது சாப்பாடு? இப்போ இங்கே பரோட்டாவும் சம்பளமா.
கராங்குஞ்சு எங்க பூந்துட்டு கராங்குஞ்சு பொக்கணைக்க வாய போதான். சரியோ பாப்போம் என்ன நடக்கணும். எல்லாரும் எங்க தாழ்றது தானே
இல்ல, இப்பதான் எங்க இடத்த தேடி போய் கொண்டிருக்கோம்.
கழுத்து மட்டும் தண்ணி கீழே போறாக்கள் திரும்பி வர மாட்டியாள். சைக்கிள் கீயை தந்து பயணப்படுதல்.
வாங்கோடா, அந்த என்ன ஓடி வர்றாங்க?
மறந்துடு நீ வந்த வீட்டு.
வாங்க பாய்ஸ்.
இன்னைக்கு ஒரு புடி ஆல்வேஸ்.
சத்தங்களை குறையுங்கள்.
அது ஓடினோட மலைக்கு
அது இப்போ மறக்கிறேன்.
பயிர் கொழுவா கொழுவாங்கிறதுனால
இந்த இடம் யார் கண்டுபிடிச்சோம்?
எல்லாம் மதிய ட்ரோன் விட்டு பார்த்து செட் பண்ணி போட்டு தான் பிறகு வாத வச்சான்.
என்ன இப்போ கொஞ்சம் கொடுக்குற மாதிரி?
இதை விட கொழுவுற வாங்க கிடங்குறது.
பொக்கணையில் குளிக்கிற விதியும் போய் கொண்டிருக்கு. முதல் ஒரு கிலோமீட்டருக்கு அதிவேகமாக ஆக்கள் நடப்பினோம். ரெண்டாவது கிலோமீட்டருக்கு வேகம் குறையும். மூன்றாவதுக்கு எல்லாம் குப்புறப்படுத்தணும்.
படுத்துருவாங்க, எல்லாம் படுத்துருவாங்க.
ஃபுல்லாக படத்து கல்லில் இருந்திருந்து தான் போகும்.
ஆனா சம்பவம் தெரியாம பொடியெல்லாம் கிளுகிழுப்பா போறாங்க. இனித்தான் சம்பவமே இருக்கு.
சம்பவமே இதுதான் இருக்கு. இவர் முதல் ஓல்டடி ஆள் வந்தபடியாக எங்களுக்கு ஆள் தான் இப்போ எங்களுக்கு கைடு. முன்னுக்கு ஒரு கைடு, பின்னுக்கு ஒரு கைடு, பின்னுக்கு ஒரு கைடு.
முன்னுக்கு ஒரு ஹைட் போறார், நான் ஆக்களை பின்னால கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
அதான் கைடா முன்னா ஒரு சொல்லுங்கடா.
அதுதான் சரி.
நான் நினைக்கிறேன் இஞ்சி முறை தமிழ் நல்ல நீட்டாக.
அது சரி, அவனோட கேமை கேட்டிருக்கும் போட விஜயனுச்சு. ஆ
இப்போ இப்படி இடையிலாம் வந்து பறவைகள் உள்ளே இருந்து இரவு தான்டா. இப்போ கீழே நீங்கள் இரவை பார்க்கத்தானே போறீங்க.
ஆ இதுல உள்ளுக்குறாங்க.
கிடக்க பூ போங்க.
ஏ 3 கிலோமீட்டர்டா. விரிசில் சந்தியில இருந்தோட மன்னங்குறிச்சி போறல தூரம் போகணும் போ.
இதுல தான் அங்கே அங்கே அவைய நிற்கணும். வாங்க சும்மா ஒரு கிலோமீட்டர் அங்கே வரணும் நிற்கணும். தொப்பியில் அடிக்கணும் வாங்க.
அவடங்க நாங்கள் அழகு இறங்கும்.
அங்கால கீழே இறங்கணும்.
மச்சான் எப்படி நாங்கள் நீங்க மச்சதோ ஏ போட்டோவே இல்லை.
அதானே போட்டோவில் காட்டினோம்.
போட்டோலாம் காட்டினோம் காணல. அதை விட கூட, அதை விட கூட போடா போ.
அவசரமா போ, நான் எல்லாம் வாரோம்.
அது அது மாதிரி ஏறுற இல்லை.
அதெல்லாம் படிக்கண்ட வழி.
என்னண்டா பொக்கனை இறங்குறதுக்கு எல்லாருக்கும் லைட்டு கொடுக்குறது. லைட்டு போட்டுட்டு தான் போகணும் மக்கள் உள்ளுக்கு.
போய் வரும் பண்ணுங்க.
சார்ஜ் நிற்குமா வெறும் பிறகு?
போய் வரும் இதை தான் யூஸ் பண்ணிட்டேன்.
டேய் அது அங்கே இரவு தான்டா போகுது.
ஆ
ஓ அது 10 இல்லை, இது வட்டா தான் பட்டு.
அதை போக விட்டு இடையில போட்டு போட்டு நிப்பாட்ட சொல்கிறாங்களா, அதுக்கு தான் அந்த
ரோட்டேனா
ஆ அவர் கைடு போக்க சொல்றாங்க.
ஆ இப்போ ஆக்களை தெரிஞ்சு இதுக்குள்ளான போகிற அங்கே போகிறோம். இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய இடம் ஒன்றுடாக்குன்றது ஏண்ட சிவனே.
ඔන් කරගන්න තබන්න. ඔබා ගන්න. නැත්නම් ඔයාලට කරු වෙලා
லைட்டை நிப்பாட்டி விடுறேன்.
அதான்டா இப்போ நாங்கள் யார்ட்டா போட்டுறாங்க.
இந்த நிது போட்டு விடு.
டீம் அங்கே போதும்.
அவன் நிது மட்டு.
එතන ඔය ටෝච් එක තමයි ඇතුළට ගිහිල්ලා ආයෙ උඩට
அதான் நான் தான் சொல்றதை கேளுங்க.
இதோட போட்டு இதோட வரணும் லைட் இல்லையா?
மற்றது சத்தம் போடாங்க என்றால் அந்த
ஆமா என்ன தெரிகிறது?
ஆமா என்ன தெரிகிறது?
சொல்லி சொல்லி
ஆமா என்ன தெரிகிறது?
இருக்கின்றானுங்க.
பேருக்குன்றானுங்க.
பிசாசு இருக்குன்றா. அங்குள்ள 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்குன்ற.
முருகேசு சப்பாத்துண்டு தெரியுது முருகேசு.
முருகேசு மாப்பு மாப்பு வச்சுட்டாயா?
இதுக்குள்ள நான் கூட்டிக் கொண்டு போவேன். வரோடு
ஏன்பா கிப்ஸ் அடிக்கிற பிள்ளையாரு?
அப்படிதான் கும்பிட்றப்பா அதுக்கு
බහිනකොට මෙව්වට අත තියන්න එපා.
அதை வழியா பிடிச்சி
இது வரேன். நீ சிங்களங்காய்ச்சா தெரிஞ்சா முன்ன போ. கருத்தா கருத்தா
டேய் அவங்க அங்கால ஓட்டைகளுக்கு இல்லை, இதை விட சின்ன ஓட்டை எடுக்கிற அதுகளுக்கெல்லாம் ஒவ்வொருத்தர் இறங்க தான் நின்றாங்கணும். அப்போ அவன் சொல்றான்னா நீங்கள் சத்தம் போடாம இருந்தா தானே அவன் சொல்றது என்னன்னு கேட்கும். மேலே இறங்க வேண்டாம் வேண்டாம் சொல்லுவான்.
நான் போகணும் அந்த அந்த கில்லர் நீ போக மாட்டேன்.
அதான் அவன் வண்டி ரஞ்சம் விட்டானா அந்த பண்ண வண்டி கேட்க கொண்டு வரேன்.
அடிச்சுட்டு வரடும்.
இன்னும் கலராது இல்லை லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்கணும்.
வாங்க வாய்ஸ் வாங்க, மெதுவா வாங்க, சத்தம் போடாங்க. அதை வேண்டாம், மெதுவா வாங்க.
போட்டு
குகைக்குள்ள விஷயம் இருக்கு.
என்னடா
இந்த தண்ணி சிந்துடா.
அதான் இது இந்த
வச்சு வாங்குவோம்.
நீ என்ன சொல்றதான் சொல்றியோ?
சும்மா தெரியும்.
முலாந்து அதுக்கு சொன்னா
Silent silent silent.
எத்தனை இடங்களா புறங்களை சொல்றது?
எவ்வளோ ஒரு ரிஸ்கான ஏரியாவுக்கு போகிறோம் தெரியுமா?
விளையாட்டு மாதிரி போயிட்டு இருக்கு.
நடையில விட்டுட்டு நடையில காசு
என்ன
அதுக்கு நான் வேறு ஆப்ஷன் இல்லை.
என்ன
வேறு ஆப்ஷன் ஒன்றும் இல்லை வஞ்சாச்சு.
ஒன்றும் இல்லாம இந்த மூவத்தை
குடிக்கக்கூடிய மாதிரி இதுக்கு வேறாம விட்டுருந்தா இழந்திருப்போம்.
எவ்வளோ மிஸ் பண்ணிருக்கோம்.
இதுக்கு வேறாம விட்டுருந்தா எல்லாத்தையும் இழந்திருப்போம். குடிக்காட்டியும் இதில் ரங்கின ரிஸ்க் உண்டு தான்.
சொல்லிடாது. குளிச்சுட்டு இந்த குளிச்ச இன்பம் காணும் மட்டும்
தலையை குனிங்க.
தவள் தவள்
மதியோட வாராது பின்னுக்கு பெரிய அடியில் வாரம் நடக்கும்.
அம்மாட்ட தெரிஞ்சு.
கால் இதான்.
டேய், என்ன சாமான்
வடா காடு உங்களை போட்டீங்க, வடா காடு உங்களை போட்டீங்க.
இதுக்கு யாரா முதல் முதல் போன?
இது புத்தர்.
அவன் அவார்டு.
பேச இல்லை இல்லை, போங்க போங்க போங்க. நீங்கள் வேண்டாம் தெரியும் போங்க. பேச அப்படி
என்னத்த சொல்லு?
பழைய பேர் தான்.
என்ன ஃபோனில் வீடியோ எடுக்க போறீங்க?
இல்லை
அவன் போன பொக்கெட்டுக்கு
இது பேக்ல இருக்கு.
எப்படி போய் நம்ம ஆக்கள் எல்லாம் வந்து பார்த்துதான் புகைக்குள்ளே வந்தால் ஆக்கள் போக்க பார்த்தீங்களா என்ன போக்குன்னு இங்கே எப்படி கிடக்கு ஒன்றும் தெரியல. போகுதா வீடியோலாம் நிற்கும்.
மாமா மறக்கையா குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
குத்தால அருவியில குளிச்சது போல இருக்குதா, நெஞ்செல்லாம் பேர்த்து வேர்த்து உருகுதல்லோ தெரியுதா, குளத்துல குளிக்க போற
சரக்குது பார்த்தேன்.
அண்ணா கேட்டிருந்தா.
மச்சான் கிட்ட கிட்ட வந்தீங்கன்னா இல்லை லைட்டிங்.
என்ன செய்கிற வேலை?
ஆமா, சஞ்சனோட கொண்டு 100 டிகிரியில் வைக்கலாம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் குகை அல்ல, பேய்கள் வாழும் குகை.
டேய் அதில் போங்கடா போய்.
எங்கட வத்தவழி
என்னோட தந்த அண்ணா மறப்பேன். இந்த பிரீத் இருக்கு மதி, இந்த ரக்கம் புளியா கிடக்கு.
மதி ஏன் ரக்கம் என்ன அப்படி இங்கே இருக்க பாருங்க. ஏன் வைக்க கறக்கிற மாதிரி இருக்கிறாங்க.
வாங்க வாங்க.
வேர்க்காத சிங்கமப்பா இது. புள்ள அஞ்சு எல்லாம் பூச்சி அடிய வேற வலிக்குது. புல்லா பூச்சி இப்போ லைட்டு. விஷயம் உங்களோட அனுபவத்தை பயிருங்க.
இந்த ரகம் இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு டைம் வந்து இதை பார்த்துட்டேன். அதில் என்ன சிநேகங்களை கொண்டு வந்து முறுக்கி விட்டுக்கிடாது.
அதாவது வந்து ஓ
சத்தமில்ல வாங்க பாப்போல.
இப்படி கட்டி நிறுத்த
ஓகே ஓகே.
நானும் சொல்றேன்
எல்லாரையும் ஏன் நாங்கள் வீடு வழியே இருக்காங்க ட்ராவல் பண்ணுங்கன்னு சொல்கிறோமெண்டா, இவ்விடத்துக்காக இல்லை, விஷயம் உள்ள இருக்கு, அதை காட்டுறப்பறம் உங்களுக்கு விளங்கும். வாங்க.
இனி இப்படி தானே போகணும்.
ஆமாம் ஆமாம், சிக்கலில் தானோ இல்லை உங்களோட போனால் உங்களோட நடக்கு.
ம்.
இங்கே பிடிக்காங்கடா லைட்.
இல்லை வந்தவளை தான் உப்பு பாருங்க. நான் ரீல்ஸ் வந்து பார்த்தேன்னா அதுக்கு கொஞ்சம் லேண்ட்ஸ்கேப்லேயும் எடுத்து வரேன். உங்களுக்கு லேண்ட்ஸ்கேப்புன்றது தானே.
ஓ ஓ உங்களோட அங்கே ஆக்கள் கூடுதல்.
அந்த 200 மீட்டரில் நீங்கள் எத்தனை மீட்டர் நடந்துருக்கீங்க?
இப்போ ஒரு 100 100
ரைட்ண்ணா.
ஒரு நிமித்தி ஒன்று.
ஓ மேடம் பேண்ட் இப்படி தான் எடுக்கிறான் சும்மா ஜெனரேஷனுக்கு.
எப்படி இருக்கு ஏரியா? என்னப்பா உருவாக்கினாங்களோ செஞ்சாங்களோ என்ன காரணம் வந்து எப்படி கிடக்கு?
அதை வந்து இப்படியான இதெல்லாம் நான் கேம்ப் அடிக்க விட மாட்டேன். கேம்ப் அடிக்க போகிறோம்.
ஆமா, இதுல எடுக்கல. இந்த பின்ன வியூ தெரியும். இப்ப என்ன தெரியுது?
அதுக்கு பின்ன காலை விட்டுக்கிடு.
இது ரெஜிமம் இல்லை, கால் வலிக்கு சின்ன நினைக்க மாட்டாலும் அவ்வளோ நல்லா தான் இருக்கும்.
இது வயிற்றுக்கு வேலை
ஓ, அதான்.
அடே மதி, இவர கஷ்டமான அடே.
நாங்கள் ரிஸ்க் தான் எடுப்போம். நாங்கள் தலகரணமாக தான் குதிப்போம். அதான் ஒரு டோஜன் அடிக்கிற டக்குன்னு இங்கே எழுப்பி வாப்பா தெரியல. இங்கே டோஜன் அடிக்கிறீங்க.
இங்கே வாங்க டே, அங்கே வாங்க, அங்கே அங்கே பாருங்கடா, லைட் அடிக்காது.
அதான் சார். அட இங்க பார்க்க வேணாம் வேற இந்த
அப்படியே சொல்லுவா போ. வந்தாச்சு ஒரு மாதிரியா. போங்கடா மாதிரி போங்க.
அதெல்லாம் தேவையில்லை.
இருங்க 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 தானே ஆளாம் தெரியாது. டேய் இருங்கடா.
இதெல்லாம் கொடியாளுக்கு இதுக்குள்ள வந்திருக்கணும். ஆகல் என்னையும் காட்டுவாங்க.
ஓ ராமா அப்படியே
ரைட், நான் தான் வீடியோக்காரன்.
இங்கே ஒரு போட்டோ அடிச்சுக்கோங்க. நான் வெளியில் வந்த மாதிரி உங்களுக்கு அடிச்சுக்கோங்க.
ஓகே,
கொஞ்சம் பில்லு
நடுவில் மதிய குடிக்கணும் நடுவில்
இப்படி அடே தெரியும் யார் ஓ நிமித்தி ஒரு நீச்சலும் அப்படி அடிச்சு விட்ருவாங்க.
எப்படி நிமித்தி குடிக்கணும்?
யார் வாரம் வாங்கடா டே, நான் பின்னால்
நான்
என்ன நீந்துக்கு நானும் நீந்தி ரெண்டு என்ன எடுத்து
அப்படி அந்த கரையை.
அப்ப என்ன உங்களோட ஆசையெல்லாம் தீர்ந்தது?
எல்லாம் எல்லாம் ஓகே.
ஆ, உங்களோட வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு நினைச்சு கொண்டு இருந்தேன் ஏழன்னு.
ஆமாம், கிணத்துக்கு வந்த நாங்கள் குளத்துக்கு வந்துட்டோம்.
ஆ, வாழ்ந்துட்டேல. இதுக்கெல்லாம் குளிச்சது சரியா? இவ்வளோ தூரம் வந்து இங்கே அதில் போய் குளிச்சது. அவ்வளோ அம்படிக்கிட போகிறோமா? அவ்வளோதான் பாயிண்ட். டீம் எல்லாம் ரெடியாகி கொண்டிருக்கு. கிளம்புறோம் அவுட். முடிஞ்சு இப்போ ஏறி கொண்டிருக்கிறோமா? 800 மீட்டர் தானே, 8000 கிலோமீட்டர் மாதிரி கிடையாது. டீம் வந்து நிற்கிது ரெஸ்ட் பாயிண்ட்.
மேல வியூ பார்க்க இருந்தது. இதெல்லாம் பார்க்க நல்லா கிடக்கு இந்த மேல.
இதான் திருவிழா இருக்கு.
ஃபுல்லாக பாருங்க, தெரியுது நாங்கள் ஆடுறோங்க மேலே இங்கே.
இதுல அரைவாசி பயம்தான் நாங்க தெரிஞ்சு.
எல்லாம் சாகுறதான்.
வேற அடிக்க கூடாது.
இந்த இது ஆள்.